TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் கிரிப்டோகரன்சி பற்றின ஒரு டிஸ்கஷன், கிரிப்டோகரன்சி முதலீடு செய்யலாமா வேண்டாமா? நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் செய்யுங்க செய்யாதீங்க அதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. கிரிப்டோ கரன்சியுடைய அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமா. அடுத்து முக்கியமான ஒரு குறிப்பு, Tamil tech today dot com வந்து எந்த விதத்துலேயும் வந்து லாப நஷ்டங்களுக்கு வந்து பொறுப்பல்ல. கிரிப்டோகரன்சி முதலீட்டுக்கும் வந்து நஷ்டத்துக்கும் வந்து நம்ம சேனல் பொறுப்பல்ல. இது இன்ஃபர்மேஷன் பர்பஸுக்காக மட்டும்தான் வந்து ஷேர் பண்ணுறோம். சரி, கிரிப்டோ கரன்சியுடைய அட்வான்டேஜை பார்க்கலாம். இந்த கிரிப்டோ கரன்சியை நீங்கள் எங்கே வேணும்னாலும் யாருக்கு வேணும்னாலும் எப்போ வேணும்னாலும் வந்து இமீடியட்டாக வந்து சென்ட் பண்ணலாம். ஃபாஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர். நார்மலாக வந்து நீங்கள் இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு வந்து அனுப்புகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு டிரான்சாக்ஷன் ஃபீஸ் இருக்கும், சர்டைன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இந்த கிரிப்டோ கரன்சியில் வந்து இல்லை. அடுத்த அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இந்த கிரிப்டோகரன்சி எந்த ஒரு கவர்மெண்ட்டுக்கும் கீழே கீழேயும் எந்த ஒரு அமைப்புக்கு கீழேயும் வந்து இல்லை. இது வந்து ஒரு தன்னிச்சையாக வந்து இயங்குற ஒரு கரன்சி. அடுத்த அட்வான்டேஜ் வந்து நீங்கள் எந்த நாட்டில் இருக்கவங்களுக்கு அனுப்புனாலும் இந்த கிரிப்டோ கரன்சியுடைய வேல்யூ அப்படின்றது சேமாக தான் இருக்கும், சேஞ்ச் ஆகாது. உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு டாலருடைய வேல்யூ வந்து இப்போ வந்து பார்த்தீங்க இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு எயிட்டி செவன் எயிட்டி நைன் அந்த மாதிரி வருது. ஆனால் வந்து இந்த கிரிப்டோ கரன்சியை பொறுத்த வரைக்கும் எந்த நாட்டில் வந்து போனாலும் ஒரு கிரிப்டோகரன்சி இந்தியாவில் வந்து என்ன வேல்யூவோ அதே வேல்யூ தான் வந்து யூஎஸ்லேயும் சரி யூகேலேயும் சரி. ஸோ இந்த மாதிரி எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அது ஒரே வேல்யூவில் தான் வந்து உங்களுக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இது வந்து கிரிப்டோ கரன்சியுடைய அட்வான்டேஜஸ். அடுத்து டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கிரிப்டோகரன்சி வந்து ஒரு இண்டிவிஜுவல்ஸ் யார் வேணும்னாலும் வந்து க்ரியேட் பண்ண முடியும். அதாவது டெக் நாலேஜ் இருக்குது அப்படின்னா யார் வேணும்னாலும் வந்து இந்த கிரிப்டோ கரன்சியை வந்து க்ரியேட் பண்ண முடியும். அதுக்கு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் மார்க்கெட்டில் இப்போ பாருங்கள், ஏகப்பட்ட கிரிப்டோ கரன்சிஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கிரிப்டோகரன்சி பிட்காயின். பிட்காயினுடைய ரேட்டு வந்து இப்போல்லாம் வந்து லட்சங்களில் போயிட்டு இருக்குது. எழுபது லட்சம் எண்பது லட்சத்தை வந்து நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட காயின்ஸ் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சே வந்து கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் ஆறாயிரம் கிரிப்டோ கரன்சிஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து இருக்குது. அதே போல் வந்து இது எந்த ஒரு அமைப்பும் இல்லை அரசாங்கத்திற்கு கீழே வந்து இல்லை. அதனால் வந்து இதை வந்து என்ன சொல்கிறது, மானிட்டர் பண்ணுறதுக்குன்னு யாருமே வந்து இல்லை. யார் வேணும்னாலும் வந்து க்ரியேட் பண்ணலாம், யாருக்கு வேணும்னாலும் வந்து அனுப்பலாம், எதுக்கு வேணும்னாலும் வந்து அனுப்பலாம். அதனால் வந்து இதில் ரிஸ்க்கு அப்படின்றது அதிகமாக இருக்குது. இதோட நம்பகத்தன்மையும் வந்து அந்த அளவுக்கு வந்து இல்லை. ஒரு ட்ரஸ்டபுளான ஒரு கரன்சி அப்படின்ற அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கிரிப்டோ கரன்சி வந்து இப்போ இருக்க சூழ்நிலையில் வந்து எடுத்துக்க முடியாதுன்றது உண்மைதான். அடுத்து இன்னொரு முக்கியமான டிஸ்அட்வான்டேஜாக பார்க்கப்படுறது இதோட அந்த ஃப்ளக்சுவேஷன். அதாவது பயங்கரமாக ஏறும், இல்லைன்னா பயங்கரமாக வந்து குறைஞ்சிரும். இப்போ வந்து உதாரணமாக வந்து நீங்கள் ஒரு டென் கிரிப்டோ கிரிப்டோ கரன்சிக்கான ஆர்டரை வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு சிக்ஸ் மந்த் கழித்து வந்து அந்த கிரிப்டோ கரன்சியுடைய வேல்யூ வந்து ஏறிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் குறைஞ்சிது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து கிரிப்டோகரன்சி ஃபீல்டில் வந்து இருக்குது. இப்போ உதாரணமாக வந்து ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனியுடைய ஃபண்டமெண்டல்ஸை வந்து நம்ம வந்து ஒரு கம்பெனியுடைய ஃபண்டமெண்டல்ஸை பார்த்தோம் அப்படின்னா அதோட க்ரோத் வந்து எப்படி இருக்கும், எப்படி ஏறும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம கன்க்ளூஷன் வந்து பண்ணிக்க முடியும். ஆனால் கிரிப்டோ கரன்சியுடைய ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்னா எதுவுமே இல்லை. அது வந்து ஒரு மாயை அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஆனால் அது முழுமையான மாயையாகவும் வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. எது எப்படியோ கண்டிப்பாக வந்து கிரிப்டோ கரன்சியுடைய எதிர்காலமே இல்லை அப்படின்னு வந்து நம்ம ஒதுக்கவும் முடியாது. அதே போல் வந்து கிரிப்டோகரன்சி முதலீடு செய்யலாம் அப்படின்றதையும் வந்து நம்ம ஆணித்தரமாகவும் வந்து சொல்லவும் முடியாது. வெயிட் அண்ட் சி, அது மட்டும்தான் வந்து இருக்குது. ஒரு நம்பிக்கை, நம்பிக்கையின் பேரில் தான் வந்து இதோட வளர்ச்சியே வந்து இப்போதைக்கு இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு கிரிப்டோ கரன்சியுடைய வேல்யூ எதை பேஸ் பண்ணி ஏறுது அப்படின்னா வாங்குறவங்கள பேஸ் பண்ணி ஏறுது. எதை பேஸ் பண்ணி குறையுதுன்னா பயத்தை பேஸ் பண்ணி குறையுது. எல்லாரும் விற்றாங்க அப்படின்னா அது ரேட் வந்து குறைஞ்சிடுது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்குது. பார்த்து சூதனமாக இருந்துக்கோங்க. கிரிப்டோகரன்சி பற்றின உங்களுடைய புரிதல்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.